சென்னை விமான நிலையத்தில் பயணிகள், ஊழியர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய Airport Police-Buddy Patrol என்று புதிதாக சிறப்பு பாதுகாப்பு ரோந்து படை துவங்கப்பட்டுள்ளது. இந்த சிறப்பு படையில் சென்னை ஏர்போர்ட் போலீசார், மத்திய தொழில் பாதுகாப்பு படை வீரர்கள், விமான பாதுகாப்பு பிரிவு அதிகாரிகள் அங்கம் வகிக்கின்றனர். ஏர்போர்ட் வளாகத்தில் 24 மணி நேரமும் இந்த சிறப்பு படையினர் ரோந்து சுற்றி வருவார்கள். பயணிகள் மற்றும் ஊழியர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதோடு அவர்களின் குறை மற்றும் கோரிக்கைகளை உடனுக்குடன் நிவர்த்தி செய்ய வேண்டும். இந்த சிறப்பு படையை சென்னை போலீஸ் கமிஷனர் சந்தீப் ராய் ரத்தோர் கொடியசைத்து துவக்கி வைத்தார்.
இன்னைக்கு நம்ம சென்னை இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்ல Greater Chennai Police, Airport Authority of India, CISF மற்ற சில சிஎஸ்ஆர் ஃபண்டிங் மூலிமா ஒரு புதுசா ஒரு திட்டம் இன்னைக்கு ஆரம்பிக்கிறோம். இந்த திட்டம்ல என்னன்னா இருக்கிறது என்னென்ன வசதிகள் இருக்க நம்ம ஏர்போர்ட்ல பாதுகாப்பை பத்தி சிட்டி சைட் சொல்றாங்கன்னா ஏர்போர்ட் அவுட் சைட்ல இந்த மாதிரி வசதிகள், யார் யார் இங்க பேசஞ்சர்ஸ் வர்றாங்க, யார் யார் இங்க வேலை செய்யறாங்க, ஏர்போர்ட் வர்றாங்க போறாங்க, அவங்களுக்கு எப்படி பாதுகாப்பு சரியான தரணும், மீதி வசதிகள் போலீஸ் சார்பில் அவங்களுடைய செக்யூரிட்டிக்கு டிராபிக் போக்குவரத்து பத்தி அதை நல்ல அவங்களுக்கு சேவை தரணும். இது முயற்சியில இன்னைக்கு ஒரு திட்டம் ஆரம்பிக்கிறோம். ஸோ இது திட்டத்துல நம்ம இருக்கிறது இங்கே காவலர்கள் இருக்கிறாங்க நம்ம போலீஸ் ஸ்டேஷன்ஸ்ல, அவங்களுக்கு தனியா பயிற்சி கொடுத்துட்டு பேசஞ்சர் ஃப்ரெண்ட்லி, யார் யார் வருவாங்க அவங்களுக்கு பேசுறதுக்கு இப்படி பேசணும், எந்த எந்த லாங்குவேஜ் பேசணும்னா அதுக்கு ஒரு தனியா பயிற்சி கொடுத்துருக்கோம். அவங்க இருக்கிறத மண்ணு இருக்க ஏதாவது குறை இருக்குன்னா எப்படி உடனடி அதுல நடவடிக்கை பண்ணிட்டு அந்த பதில் சொல்லணும். அந்த பயிற்சி கொடுத்துட்டு சில பேருக்கு ஒரு தனியா ஒரு யூனிஃபார்ம்ல ஒரு ஜாக்கெட் கொடுத்துருக்கோம். தூரத்திலிருந்து பார்த்தாதானா நல்ல தெரிஞ்சுக்கலாம் இவங்க காவலர்கள் நம்ம சேவையில நம்ம பாதுகாப்புல டியூட்டில இருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, சில பெட்ரோல் வெஹிக்கிள் நம்ம தமிழ்நாடு மாண்பு முதலமைச்சர் சார் கடந்த மாதத்தை நம்ம சென்னை சிட்டி போலீஸ்க்கு கொடுத்திருக்காங்க. அதுல தனியா ஒரு பெட்ரோல் 2 வாகனங்கள் இங்கே இப்போ ஏற்பாடு பண்ணிட்டு இந்த ஏர்போர்ட் சேவையில இதை இன்னைக்கு இருந்து அவங்க ஆரம்பிக்கிறாங்க. சில சிஎஸ்ஆர் ஃபண்ட்ஸ்ல ஒரு பக்கி கொடுத்திருக்காங்க. அந்த பக்கி நம்ம பேசஞ்சர்ஸ்க்கு ஒரு இடத்துல அடுத்த இடத்துக்கு கூட்டிட்டு போறதுக்கு, நம்ம பெட்ரோல் காவலர்களுக்கு ரோந்து போறதுக்கு அதை பயன்படுத்துறதுக்கு இன்னைக்கு இருந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட 60,000 பேசஞ்சர்ஸ் டெய்லி இங்க ஏர்போர்ட் போறாங்க, வர்றாங்க. அது மேல 15,000 பேர் இங்க வேலை செய்யறாங்க. அண்ட் மீதி பேசஞ்சர்ஸ் கூட யார் யார் வருவாங்க, அதுக்கு சேவை இன்னைக்கு இருந்து நல்லா பண்ணணும். சென்னை இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்ல நம்ம சிட்டி சைடு எங்க கிரேட்டர் சென்னை போலீஸ் பாதுகாப்பு இருக்குன்னா சரியான நடவடிக்கை பண்ணிட்டு நம்ம பேசஞ்சர்ஸ்க்கு யார் யார் வராங்க நல்ல சேவை பண்றதுக்கு இது ஒரு திட்டம்.